செந்தில் பாலாஜியை கைது பண்ணும்போது என்ன சொன்னோம்? K N. Nehru, Jagathrakshakan, E.V. Velu, Sekar Babu, Ponmudi போன்றவர்களாம் தயாராக இருக்கணும். ஏன்னா ஒரு ஜட்ஜு யாரு என்னன்னே தெரியல, அவருக்கு தூக்கம் வராத அளவுக்கு வருத்தப்படுறேங்கிற அளவுக்கெல்லாம் அவர் பேசுகிற அளவுக்கு சொல்லும் போது நீதிபதியை நீதியை தீர்ப்பை வழங்கி விட்டு கேஸ் நடத்து. இப்போ வந்து அடுத்தபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு கொஞ்சம் பெருசாக பாதிப்பெல்லாம், அப்புறம் தங்கம் தென்னரசு இப்போ அதிகமாக பேர் அடிபட்டுட்டே இருக்குது, அதனால அவருக்கு அந்த ஆபத்து வரலாம். இதெல்லாம் ஆபத்து இல்லை, இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது. எம்பிக்களை எல்லாம் வெளியே துரத்தும் போது இந்த அமைச்சர்களை எல்லாம் விட்டு வைப்பாங்களா என்ன?
இது எப்படி நம்ம பழிவாங்கல் நடவடிக்கை எடுக்க முடியும்?
இல்லை, இது வந்து ரொம்ப உத்தமமான, ஒழுங்கான, யோக்கியமான, நேர்மையான ஒரு தீர்ப்பு. இதான் 70 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி சிஏஜி அறிக்கை கொடுத்த அந்த நிதின் கட்கரி உள்ள தள்ளிட்டாங்களா? கேஸ் போட்டாங்களா? இவங்க எல்லாம் சேர்ந்து அடித்தது வந்து 7 லட்சம் கோடி தான் இருக்கும். அப்படி ஒருவேளை இருந்ததுன்னா ஒரே ஆள் அடித்தது வந்து 70 லட்சம் கோடி பாஜகவில் வர வேர்ல்ட் ரெக்கார்டு. அந்த வெங்கடேசங்கிற ஜட்ஜி அவருக்கு தூக்கம், அதுக்கு இப்போ நல்லா தூக்கம் வருது, தானா முன் வந்து கேஸ் போடுறதா நிதின் கட்கரி. அதானியை பற்றி பேசினாக்கா பதவி போயிடும்னு சொல்லி ஒரு எம்பி வெளியே துரத்துறாங்க அவங்க முதலாளிக்கு. இன்னும் கொஞ்ச நாள் உங்கள் சேனல்லாம் கூட இழுத்து மூட வேண்டியதுதான்.
வணக்கம், தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், அமைச்சர் பொன்முடியினுடைய சொத்து குவிப்பு வழக்கு இன்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு. 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, 50 லட்சம் அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்படும் அப்படின்றது உறுதியாக இருக்குது இந்த தீர்ப்பின் அடிப்படையில். ஏன்னா அவங்க அடுத்தது உச்சநீதிமன்றம் போகிறதுக்கும் அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. 30 நாளுக்குள்ளே இது ஸ்டே ஆகுமா இல்லையான்றது அடுத்த கட்டம் தான். இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு அமைச்சர் சொத்து அதிகமாக வாங்குறது இது எல்லாமே நடந்துட்டு இருக்கிற ஒரு செயல் தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்பில் இருக்காது. ஆனால் இந்த தடவை ஆளும் தரப்பில் இருக்கிற அமைச்சருக்கு இது நடக்குது. இது எப்படி பார்க்குறது?
இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டாரு.
ம்
செந்தில் பாலாஜிக்குன்னு தண்டனை இது பண்ணாமே விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவர் மந்திரி அதனால தான் தொடர்ந்து இருக்கிறார். தண்டனை இது ஒன்றும் சொல்லலை, அமலாக்க தீர்ப்பு வரலை.
இல்லை, இது வரைக்கும் தீர்ப்பு கொடுக்கல. அதில்
இவருக்கு உடனே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அது என்னன்னா, விடுதலை ஆனதுக்கு பிறகு ஒரு நீதிபதி அப்படியே உருகுனார் தெரியுமா, அப்படியே எனக்கு உறக்கமே வரவில்லை, நான் அப்படியே அப்பேற்பட்ட ஒரு உத்தமர்.
ம் ஆனந்த் வெங்கடேஷ் சார்.
அந்த உத்தமர் தான் அந்த கேஸை தானாக முன் வந்து கொண்டார். எதிர்பார்த்தது தானே.
ம்
விழுப்புரத்தில் பாஜக வளர முடியாமல், பாஜக எங்கேயுமே வளரலைங்கிறது வேறு விஷயம். விழுப்புரத்தையெல்லாம் தொடச்சி எடுத்து போனதுக்கு காரணம் பொன்முடி.
ம்
அங்கே முதல்ல நம்ம எதிர்பார்த்தது தானே. இப்போ செந்தில் பாலாஜியை கைது பண்ணும்போது என்ன சொன்னோம்?
ம்
கே என். நேரு, ஜெகத் ரட்சகன், இவர் ஏவா வேலு,
ம் ம்
சேகர் பாபு, பொன்முடி போன்றவர்களாம் தயாராக இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா நீங்கள்லாம் பவர்ஃபுல்லாக இருக்கீங்க. உங்களை வந்து ஜெயிக்கிறதுங்கிற அவ்வளோ சுலபம் இல்லை.
ம்
அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிற கட்சிக்காரர்களை அவங்க பழி வாங்குவாங்க, நிச்சயமாக உள்ளே தள்ளுவாங்கன்னு சொன்னது அது பிரகாரம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் நெருங்கும்போது இது அதிகமாக நடக்கும்னு சொன்னால் அதே மாதிரி தான் நடந்துக்கிட்டு வருது.
ம்
அதனால் இந்த தீர்ப்பை நம்ம வந்து பெருசாக இது பண்ணல. ஏன்னா ஒரு ஜட்ஜு யார் என்னன்னே தெரியல, அவருக்கு தூக்கம் வராத அளவுக்கு வருத்தப்படுறேங்கிற அளவுக்கெல்லாம் அவர் பேசுகிற அளவுக்கு சொல்லும்போது நீதிபதியை நீதியை தீர்ப்பை வழங்கி விட்டு கேஸ் நடந்தது. அவர் மேலே ஒரு பிளான் எவ்வளோ போயிருக்குது பாருங்க. பொன்முடியை தேடி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா பொன்முடி அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு அர்த்தம். பொன்முடியுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் எவ்வளோ இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். இவர் இருந்தால் திமுகவை திராவிட இயக்கங்களை தொடுவது கஷ்டம் அப்படின்னு பாஜக நினைக்கிறதுனால இந்த தீர்ப்பு வந்திருக்குது. அதில் பெரிய ஆச்சரியம் இல்லை. இப்போ நம்ம இப்போ வந்து அடுத்தபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு கொஞ்சம் பெருசாக பாதிப்பெல்லாம், அப்புறம் தங்கம் தென்னரசு இப்போ அதிகமாக பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்குது.
அவர் பேர் அடிபடுது.
அதனால் அவருக்கு அந்த ஆபத்து வரலாம். இதெல்லாம் ஆபத்து இல்லை, இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது. பாஜக இருக்கிறவங்களும் எதிர்கட்சிகள் எல்லாம் எங்கப்பா நாடாளுமன்றத்திலேயே ஏறத்தாழ பிரதம மந்திரி அவங்க கட்சி எம்பிக்களை துரமிச்சு எல்லாத்தையும் வெளி துரத்திட்டாங்க.
எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி இருக்கும்போது எம்பிக்களை எல்லாம் வெளியே துரத்தும் போது இந்த அமைச்சர்களை எல்லாம் விட்டு வைப்பாங்களா என்ன? நாடு முழுவதிலும் எல்லாத்தையும் இது போயிடுவாங்க. எமர்ஜென்சிக்கு போயிட்டு இருக்காங்க. எமர்ஜென்சி டிக்ளேர் ஆகிறதுக்கு ஆச்சரியம், அதுக்கு போயிட்டு இருக்காங்க. அதே தான் நடந்தது எமர்ஜென்சி காலத்தில், அதான் நடந்தது.
இந்த தீர்ப்பை ஒட்டி தமிழக மாநில தலைவர், பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இந்த லிஸ்ட்ல, நிறைய அமைச்சர்கள் உள்ள ஊழல் செய்து போக வேண்டியவர்கள் இருக்காங்க.
தெரியுமே இல்லை, அவர் என்ன சொல்ல வேண்டியது? அவர் ஒன்றும் சொல்ல வேண்டியது எங்களுக்கு தெரியுமே. எவ்வளோ பேர் பாஜக இல்லாத அமைச்சர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அத்தனை பேர் ஜெயிலுக்கு தானே போய் ஆகணும். ஊழல்
பாஜக அல்லாத அமைச்சர்கள் எல்லாருமே,
பாஜக இல்லாத எல்லாரும் ஜெயிலுக்கு போவாங்க. அதை தான் அண்ணாமலை சொல்றாரு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் உள்ளே போனாதான் நான் மந்திரி ஆக முடியுங்கிறாரு. அதான் அவர் சொல்றது. பச்சையாக தெரியுதுங்க. இவ்வளோ இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? பாஜக இல்லாத அமைச்சர்கள் எங்காரெல்லாம் இருக்காங்களா, எல்லாரும் உள்ளே போவாங்கங்கிறத அண்ணாமலை சொல்றாரு. ஆச்சரியப்படுறது ஒன்றுமே இல்லையே.
இதை எப்படி நம்ம பழிவாங்கடல் நடவடிக்கை எடுக்க முடியும்?
இல்லை, இது வந்து ரொம்ப உத்தமமான, ஒழுங்கான, யோக்கியமான, நேர்மையான ஒரு தீர்ப்பு இதான் நடந்தது.
இல்லை சார், வாதத்தின் அடிப்படையில் தானே அவங்களுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதை நம்ம எப்படி பழிவாங்குதல் அடிப்படையாக கொடுக்கும்?
70 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி சிஏஜி அறிக்கை கொடுத்த அந்த நிதின் கட்கரி உள்ள தள்ளிட்டாங்களா?
ஓ,
கேஸ் போட்டாங்களா? அந்த வெங்கடேசங்கிற ஜட்ஜி அவருக்கு தூக்கம், அதுக்கு இப்போ நல்லா தூக்கம் வருதா? தானாக முன் வந்து கேஸ் போடுறதா நிதின் கட்கரி. எங்கே இருக்கார் அவர்? அந்த வெங்கடேசன் அந்த ஜட்ஜி அவர் போட வேண்டியது தானே.
தமிழ்நாட்டில் தான் இருக்காரு.
தூக்கமே வர அவர் தவிச்சார். 70 லட்சம் கோடிக்கு ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி சிஏஜி அறிக்கை கொடுத்துருது நித்யா, அவர் மேலே எடுக்க வேண்டியது தானே. அதை விட இவங்கெல்லாம் இவங்க எல்லாம் சேர்ந்து அடித்தது வந்து 7 லட்சம் கோடி தான் இருக்கும். அப்படி ஒருவேளை இருந்ததுன்னா ஒரே ஆள் அடித்தது வந்து 70 லட்சம் கோடி பாஜகவில் வர வேர்ல்டு ரெக்கார்டு. ஒன்றும் ஆக்ஷன் கிடையாது. இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஜனநாயகம் போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க அவங்க தேர்தலை தள்ளி போடுவதற்கும் இதையெல்லாம் ஒரு காரணம் காட்டி நாடாளுமன்ற தாக்குதல் அந்த அத்துமீறல் கூட அதுதான். தேசத்தில் வந்து தேசத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கின்ற நேரத்தில் அவசர நிலை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணிவிட்டு எலெக்ஷனை போஸ்ட்போன் போயிடுவாங்க.
எலெக்ஷன் போஸ்ட்போன் ஆக அடுத்தது அவங்களுடைய லட்சியத்தின்படி ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே கட்சி, ஒரே தலைவர்ன்ற ஒரு கோட்பாடு கொண்டு வந்தாக்கா அமித்ஷா உள்ளே போகிறாரோ இல்லை மோடி உள்ளே போய் அமித்ஷா வர்றாரோ, அமித்ஷா உள்ளே போய் மோடி வர்றாரோ தெரியாது. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள யாராவது கட்சியாக வந்து முடிவாக ஒருத்தர் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் சர்வாதிகாரியாக மாறுவாங்க. அதுதான் இப்போ வரக்கூடிய ஒரு சினாரியோ.
இப்போ இந்த தீர்ப்பு எல்லாமே இதை நோக்கி தான் போகுதுன்றீங்களா?
இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு, இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இந்த சந்தை இதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்க. எது பாஜக இல்லாத அமைச்சர்கள் எல்லாத்தையும் வரிசையாக பிடிச்சி உள்ள தள்ளிட்டு இருக்காங்க. தனக்கே எதிர்ப்பாக இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சியை சேர்ந்த யோகி ஆதித்யநாத்துக்கு மேலே ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வந்து ஒரு வரிப்பழி பண்ணியாச்சு. ஒருவேளை வந்துருவாரோன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருந்த நிதின் கட்கரி மேலே அவங்க கட்சியாக இருந்தாலும் 7 லட்சம் கோடிக்கு சிஏஜி அறிக்கைன்னு சொல்லி அவரையும் ஆஃப் பண்ணியாச்சு. ஆக எதை நோக்கி போகிறது? ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே தேர்தல், ஒரே தலைவர்.
தேர்தல் இருக்குமா? ஒரே தேர்தல்
ஒரே தேர்தலாக முடிஞ்சு போச்சு. இப்போ அவ்வளோதான். போன தடவை நடந்தது அதுதான் ஒரே தேர்தல், அதுதான் கடைசி தேர்தல். இந்த ஒரே தேர்தல் கடைசி தேர்தல் போன தடவை நடந்தது தான். இனிமேல் தேர்தல்லாம் கிடையாது, சான்ஸே இல்லை.
இல்லை சார், இதை அவ்வளோ சீக்கிரம் அப்படி புறக்கணிக்க முடியுமா இந்த வழக்கை? ஏன்னா ஒரு அமைச்சர் ஆட்சியில் இருக்கும்போது இப்படி சொத்து சேர்த்தாங்கன்றதான் வழக்கு, அதன் அடிப்படையில் தான் இது ப்ரூவ் ஆகி வருது. அப்போ இந்த வழக்கை வந்து வெறும் பழிவாங்கல் நடவடிக்கையாக பண்ணப்பட்டது அப்படின்னு நம்ம புறக்கணித்து ஆ ம்
பழி வாங்குற நடவடிக்கை இல்லைங்க. இதில் பழி வாங்குறதே ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சிகள் இருக்கக்கூடாதுங்கிற அழிக்கிற நடவடிக்கை. அதில் பழி வாங்குறதுக்கு என்ன ஆகுது?
ம்
ஏன்னோ எல்லா மற்ற அமைச்சர்களும் உத்தம புத்திர மாதிரி. அப்போ நிதின் கட்கரி மேலே ஏன் என்ன ஆக்ஷன் எடுக்கலை?
ம்
அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? சிஏஜி அறிக்கை தெளிவாக இருக்குது இல்லை, ஏன் இது ஆக்ஷன் எடுக்கலை?
ம் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கூட இருக்காங்களா இல்ல?
எல்லாரும் இருக்காங்க. வேலுமணி மேலே என்னத்த ஆக்ஷன் எடுத்துக்கிட்டீங்க?
ம்
தங்கமணி மேலே என்னத்த ஆக்ஷன் எடுத்துக்கிட்டீங்க? பழனிசாமி மேலே இல்லாத வழக்கா?
ம்
அவர் மேலே இதுவரையிலும் ஏதாவது ஒரு கேஸ் போட்டிருக்கீங்களா?
ம்
ஏப்பா இதெல்லாம் என்ன இருக்குது? அவங்க ஒரே கட்சிங்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, ஒரே இது, ஒரே தேர்தலுங்கிறதுக்கு ஒரு கட்சிக்கு வந்துட்டாங்க. இப்போ ஏறத்தாழ எதிர்கட்சிகளை அடிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதானியை பற்றி பேசுனாக்கா பதவி போயிடும்னு சொல்லி ஒரு எம்பி வெளியே துரத்துறாங்க அவங்க முதலாளிக்கு. அப்படித்தானே போயிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் இந்த நீங்கள் உங்கள் சேனல்லாம் கூட இழுத்து போட வேண்டியதுதான். எமர்ஜென்சி டிக்ளேர் ஆக போதெல்லாம் இழுத்து போட
யூடியூபுக்கு எல்லாத்துக்கும் ஆபத்துன்றீங்களா? அப்போ
எல்லாம் பத்திரிகை சுதந்திரம் எல்லாம் சகலமும் போயிடும், எல்லாம் போயிடும். யூடியூப் இருக்கும். யூடியூப் இருக்குன்னாக்கா பிக் பிரதர் is வாட்சிங் ஒன்று அந்த காலத்தில் ஒரு 1984ன்னு ஒரு படம் வந்தது. ஒரு நாவல், மிக பிரபலமான நாவல். உலகம் முழுவதிலுமே ஒரு சர்வாதிகாரம் வந்து ஒவ்வொருவருடைய நடவடிக்கையும் வந்து கண்காணிக்கப்படுற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போன உடனே அந்த சிசிடிவி இருக்கும் அந்த வீட்டில்.
கோட்டு பேண்ட்டு எல்லாத்தையும் கழட்டி காட்டணும், கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக எதுவும் பண்ணலைங்கிற அளவுக்கு. அது மாதிரி 1984 அந்த மாதிரி நடக்கும்னு அவங்க எழுதுனாங்க. 1984 அது நடக்கலை, அது வேறு விஷயம். அதை அதாவது அது வந்து 1950ல் கம்யூனிஸ்ட் வந்து பெருசாக வந்துக்கிட்டு இருந்தபோது, சர்வாதிகாரம் பெருசாக வந்துக்கிட்டு இருந்த பல நாடுகள், ஐரோப்பா நாடுகள் வந்தபோது அந்த நாவலை எழுதுனாங்க.
அந்த படம்.
1984 அது நடக்கலை. இப்போ 2084 அது நடக்கலாம். ஒரு 100 வருஷம் கழித்து அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போயிட்டுருக்கோம், அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
சரிங்க சார். இந்த தீர்ப்பை ஒட்டி தலைவர்கள்லாம் ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிற திரு எடப்பாடி அவர்கள் ஒரு கருத்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, திமுகவில் இன்னும் பல அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு.
அவருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா அந்த கட்சியை சேர்ந்தவர் தானே, பாஜகவை சேர்ந்தவர் தானே அவர், அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் சொன்னது அவருக்கு ஃபஸ்ட் ஹேண்டா, ஏன்னா அமித்ஷா கிட்ட தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால் அவருக்கு தெரியும். அவர் சொன்னது கரெக்டாக இருக்கும்.
இல்லை, இவரு திமுகவுக்கு இப்போ ஒரு வழக்குல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்றதால திமுகவை எதிர்த்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாரு. ஆனா இதே எடப்பாடி அவர்கள் நாடாளுமன்றத்துல இருந்து 142 எம்பிக்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை நான் வரவேற்கிறேன்றாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க அவர் அவங்க கட்சி எது செஞ்சாலும் அது என்னங்க, அவர் எப்படிங்க எதிர்த்து பேச முடியாது? என்ன நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க அவருக்கு?
இல்ல, அவர் கூட்டணி இல்லைன்னு தானே சொல்றாரு.
ஏங்க அவர் பொழப்புல மண்ணை போடுறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஏதோ ஒரு ஏதோ ஒரு அப்படி இப்படி ஏதோ ஒரு வசதியாக இருக்கிறாரு, சம்பந்தி அவருமா சேர்ந்து அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க, ஒரு பதவி வச்சுக்கிட்டு ஒரு கார் வச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சொல்கிற இடத்துலலாம் காலில் விழுந்து என்ன வேணுமோ, ஆளுங்கட்சியில் யார் இருக்காங்க அவங்க காலில் விழுந்து தன்னுடைய பதவியை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் பேசி அவர் வந்து எதிர்த்து பேசுறதுக்கு தூண்டி விட்டு அவர் தன்னை அறியாமல் எம்பிக்கள் பதவி இது பண்ணது தவறுன்னு வாயை திறந்து ஏதாவது சொல்லி அவர் வீட்டில் ரைடு வந்து அவரை உள்ளே தள்ளணுமா? என்னங்க பண்ணுறீங்க? பாவம் விடுங்க, அவர் ஏதோ பொழைச்சிக்கிட்டு இருக்காரு, அவரை போய் பொழைச்சிக்கிட்டு வம்பு பண்ணுறீங்க. அவங்க கட்சி செய்கிறதெல்லாம் நான் ஒழுங்காக இருக்குது நடக்குதுன்னு சொல்கிறதுக்காக தானே அவருக்கு எதிர்கட்சி தலைவர் ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அவர் அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்காருல, அதை பாராட்ட மாட்டேங்கிறீங்களே. பாஜக எது செஞ்சாலும் கரெக்டுன்னு சொல்லி எவ்வளோ கரெக்டாக தன்னை காப்பாற்றிக்கிட்டு அவர் இருக்கிறார், அதை பாராட்ட உங்களுக்கு மனசு வரலையே. அவரை போய் சும்மா தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. வாய் தவறி ஏதோ சொன்னார்னு வச்சுக்கோங்க, ஜெயிலுக்கு போனார்னா உங்க குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றுவீங்களா? இஷ்டத்துக்கு பேசுறீங்க, பாவங்க விட்டுருங்க. அவர் ஏதோ ஒரு அரசியல் வந்தார், ஒரு தொழில் ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்தார், அந்த பிஸ்னஸில் அவர் நல்லாவே லாபமெல்லாம் பார்த்துருக்காரு. அவர் ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க? விட்டுருங்க பாவம்.
இல்ல சார், அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் சார். அவர் பாஜக செய்யற தவறை பண்றாரா?
அது அந்த அந்த போஸ்ட்டுக்கு சிஇஓன்னு மற்ற இதுலலாம் சொல்லுவாங்க. இப்போ பாஜகவுடைய தமிழ்நாட்டு சிஇஓவாக அவர் இருக்கார், அவ்வளோதான். அது அவர் ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்க? அந்த சிஇஓ வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பாஜகவுக்கு மோளம் அடிக்கிறது, மத்தளம் கொட்டுறது, பிபி ஊத்துறது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக அவருக்கு எதிர்கட்சி தலைவருங்கிற பேரில் ஒரு இது கொடுத்து காரு, பங்களா, செக்யூரிட்டி எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. எதுக்கு கொடுத்து அதெல்லாம் எதுக்குன்னு அவருக்கு தெரியவும் தெரியாது. எதுக்கு நம்ம கார் கொடுத்துருக்காங்க அதுவும் தெரியாது. வச்சுக்கிட்டு ஏதோ சினிமா கினிமா ட்ராமாக்குன்னு பார்த்துக்கிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காரு. அவரை ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்க?
நீங்கள் பண்ணதுனால தாங்க ஏதாவது ஒரு வாய் தவறி சொல்ல வேண்டி வருது. பேசாமல் விட்டுருங்க, அவரை போய் தொந்தரவு பண்ணாதீங்க. அண்ணாமலை இருக்கிறார், அதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். அவர்கிட்ட போய் பேசுறது விட்டு இவர்கிட்டே அப்படி பேசுறீங்க.
இல்லை சார், இப்போ இவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதா தான் இந்த கேள்வி வைக்கிறேன். திமுக செய்கிற தவறை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. அதே மாதிரி பாஜக ஒரு தவறு செய்து ஒரு மாநில ஒரு பாராளுமன்றத்தில் இருக்கிற எதிர்கட்சி எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாரையும் வெளியில அனுப்புறாங்க அப்படின்னா அது கேட்கணும்ல அவர் கேள்வி.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அவங்க கட்சி செய்யுதுங்க, அவங்களுடைய தலைவர்கள் செய்கிறாங்க.
ஓ
அதை எப்படி அவர் கேட்பார்? அவர் அந்த கட்சியினுடைய தொண்டனாக இருக்கிற பழனிசாமி எப்படி அதை கேட்க முடியும்? அவருடைய தலைவர்கள் வந்து அமித்ஷா தானே அவருடைய தலைவர். அதை போய் எப்படி கேட்க முடியும்? அவர் நீங்கள் பண்ணுறது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? என்னமோ வேற கட்சிக்கார மாதிரிலாம் பேசுறீங்க. அவரை எதிர்கட்சி தலைவர்னா திமுகவுக்கு தான் எதிர்கட்சிங்க அவரு, பாஜகவுக்கு இல்லையே. பாஜகவுனுடைய ஆள் தானே அவரு. அதனுடைய இன்னொரு பிரான்ச்சு அதிமுகங்கிற பேரில் இருக்கிற பிரான்ச்சுக்கு அவர் தலைவராக இருக்கிறாரு. மற்றபடி பாஜக அது ஒன்று தானே, பழனிசாமி ஒன்று தானே. அவர் எப்படி அவங்க கட்சியை எதிர்த்து பேசுவார்?
சரிங்க சார். இப்போ எடப்பாடி அவர்கள் சொல்றது கூட நீங்க சொல்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அவர் அதிமுக பாஜகவோட ஒரு கூட்டணியில இருக்காரு. பாஜக கூட்டணியில இருக்கிறாங்களா இல்லையானே தெரியாம பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இங்க இருக்கு. அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற திரு அன்புமணி மன்னிக்கவும் திரு ராமதாஸ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு பொன்முடியோடைய வழக்குல. இது போன்ற தீர்ப்புகள் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இப்போதான் வந்து நீதிமன்றத்தினுடைய மீது மக்களுக்கான நம்பிக்கை வந்து வளரும், ஊழலுக்கு எதிரான கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அன்புமணிங்கிறது அவருடைய மகன் தானே, இன்னும் அவர் மகனாக தான் கண்டினியூ பண்ணுறாரா?
அன்புமணின்றது அவரோட மகன், அவர் மகன் தான் சார்.
சரி ரைட், இல்லை தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன்.
சார் கண்டிப்பா.
அவர் வந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கெல்லாம் நிறைய சலுகை கொடுத்தாருன்னு அவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அது கேஸு நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் மனசில் இருக்குது. என்ன 2016 நடந்த ஒரு வழக்கை எடுத்து திருப்பி ஓப்பன் பண்ணி விடுதலை ஆன ஒரு கேஸை அது விடுதலை ஆனதை செல்லாதுன்னு எல்லாம் பண்ணி ஒரு ஆளை உள்ள தள்ளுறாங்கன்னாக்கா நமக்கு அந்த கதி வராதுன்னு என்ன இருக்குது? மூணு வகையாக நீங்கள் பார்க்கணும். பொன்முடி வன்னியர்கள் நிறைந்த பிரதேசம் சொல்லக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தையே தன் கையில் வைத்துக்கொண்டு அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வளர விடாமல் அடிக்கிற ஒரு ஆள். அது அவர். அதனால் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலவீனப்படுத்துகிற முறையில் பொன்முடி உள்ள போகிறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. ரெண்டாவது, இதே வந்து தன்னுடைய மகனுடைய கேஸையும் திருப்பி ஏதாவது எடுத்து விட்டாங்கன்னா என்ன ஆகிறது? அதனால் எதுக்கும் ஜாக்கிரதையாக நீங்கள் செஞ்சது ரைட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்மக்கிட்ட வம்புக்கு வரமாட்டாங்க. பழனிசாமி டெக்னிக் தான் அதே தான். மூணாவது, ஒருவேளை எதுவுமே சரியாக வரலைன்னாக்கா நம்ம பாஜக கூட தான் கூட்டணி வைக்க வேண்டியிருக்கும் போது பேரம் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி இப்போ ஒரு சும்மா ஒரு துண்டு போட்டு வச்சுக்கிறாரு. துண்டு போட்டு சீட் பிடிச்சிக்கிறாரு. நான் ரெடியாக இருக்கேங்க, கொடுத்தீங்கன்னா நான் வந்து உட்காந்துக்குவேன் அப்படிங்கிறதுக்கு ரெடியாக இருக்கார்.
இப்போ ஃபியூச்சருக்காக பிளான் பண்றாருன்றீங்க.
இந்த வர எலெக்ஷனுக்கு பாஜக கிட்ட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு.
ஒரு வழக்குல இவ்வளவு விஷயம் இருக்கா சார்?
எவ்வளோ இருக்குது, 3 விஷயம் இருக்குது. பொன்முடி வந்து தன்னுடைய கட்சியை வளர விடாமல் பண்ணுறதுல, விழுப்புரம் மாவட்டத்தில் வளர விடாமல் அடித்ததுக்கு பொன்முடியுடைய பங்கு மிகத்தான பங்கு.
அப்படியா சார்?
ஆமாம், பொன்முடி ஒரு வன்னியர் இல்லாத ஆசாமி இல்லை, வன்னியர் பூமியில் அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காருல்ல, கண்டினியூஸாக ஜெயிக்கிறாருல்ல.
ம்.
அவங்க விழுப்புரம் தாங்க அவங்களுடைய மெயின் சீட்டு.
ம்.
தைலாபுரமெல்லாம் விழுப்புரத்தை ஒட்டி இருக்கிற பிரதேசங்கள் தானே.
ஒட்டி இருக்கிற பகுதி.
அங்கே அவரால் வரவே முடியலையே, அவரால் நிற்க முடியலையே, பொன்முடியை தாண்ட முடியலையே அவங்களால.
ம். ம்.
அதனால் அதில் ஸோ பொன்முடி உள்ள போனாக்கா அந்த ஒரு தலைவர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நம்ம அதை அந்த இடத்த நம்ம பிடிக்கலாங்கிற ஒரு சந்தோஷம், அந்த ஒரு மகிழ்ச்சி.
ம்.
ரெண்டாவது, தன்னுடைய மகன் மீது இருக்க அந்த 2016 எடுத்த அந்த கேஸை கூடிய திருப்பி எடுத்து உள்ளே தள்ளுறாங்கன்னா நம்ம மகனுக்கு அந்த கதி வந்தால் என்ன பண்ணுறது?
ம். என்ன பண்றது?
நீங்கள் சொன்னால் நான் உங்ககிட்ட ஒழுங்காக இருந்துக்கிறேங்க, உங்கள் தீர்ப்பெல்லாம் மதிக்கிறதுக்கு தயவுசெய்து என் பிள்ளைய விட்டுருங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டாவது. மூணாவது, அப்படியே நான் அந்த சீட்டில் துட்டு போட்டுருங்க, அப்புறம் கொஞ்சம் கூட்டணி கிட்டணின்னு பார்த்து அதை 2-3 சீட்டு ஒதுக்கிட்டீங்கன்னா உங்கள் தயவில் ஏதாவது என் பையனுக்கு மறுபடியும் எம்பி கிம்பி எல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். இவ்வளோ 3 லாபங்கள் பார்க்குறேன்.
இப்போ எடப்பாடியும் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரே லைன்ல தான் நிக்கிறாங்க.
இல்லை இல்லைதான்ப்பா, எடப்பாடி விஷயத்தில் தனக்கு மாத்திரம்தான் அவர் பார்த்துக்குவார், இவர் வந்து தான் மகனுக்கு சேர்த்து பார்ப்பார், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். கூட பையனையும் சேர்த்துக்கிறாரு.
பையனுக்காக தான் இவ்வளவுமே, கட்சியே அதுதானே.
பையனுக்காக தான். ம்.
அவருடைய கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரே சிங்கிள் அஜெண்டா தான், மகனுக்கு மந்திரி பதவி, அவ்வளோதான் அவருடைய கட்சி.
ம். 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 சரிங்க சார், இந்த தீர்ப்பினுடைய அடுத்த கட்டம் எப்படி சார் இருக்கும்? இது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பலவீனமாகும் அப்படின்ற ஒரு பேசுபொருள் இருக்கு. இதனால திமுகவினுடைய அந்த வளர்ச்சி வந்து குறையும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு. இதை எப்படி பாக்குறது?
வளர்ச்சி குறையும் அதிகமாகுங்கிறதெல்லாம் நீங்கள் இன்னும் இந்த ஊழலை சொன்னாக்கா மக்கள் நம்பிக்கிட்டு அதை வந்து அப்படியே இது பண்ணிடுவாங்கங்கிறதெல்லாம் அந்த கதையெல்லாம் காலமெல்லாம் மலையேறி போச்சு. ரெண்டாவது, மக்களுடைய ஓட்டுக்களை வாங்கிக்கிட்டு தான் ஜெயிக்கிறாங்கங்கிற காலமும் மலையேறி போச்சு. ஓட்டிங் மிஷின் இருக்கிறவரில் யார் தேர்தல் ஆணைய தலைவரை யார் கையில் வச்சுருக்காங்களோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. எல்லா இந்த 3 மாவட்ட மாநில தேர்தல்கள் அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பெரிய எலெக்ஷன் வெங்காயம் அதில் ஜெயிச்ச வந்தால் என்ன, திமுக பேர் கெட்டு போச்சா? இதில் என்ன பயமுறுத்தல்னாக்கா, ஒழுங்கா என் கூட சரண்டரானின்னா உன்னை விட்டுருவேன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பயமுறுத்தல். இப்போ கூட பொன்முடி கேட்டு ஆமாம் 30 நாள் ஏன் இப்போ கொடுக்குறீங்க டைமு?
பொன்முடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு
யோசிச்சு
இல்ல சார், அது சட்டத்துல கொடுக்கப்படுற அங்கீகாரம் தான்.
சட்டம் அதுதான் விடுதலை வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பை வந்து ஒரு நீதிபதியால் தூங்க முடியாத அளவுக்கு அடித்து அந்த திருப்பி அந்த கேஸை எடுக்கிறாங்கன்னா அந்த நீதிபதி அவ்வளோ தூரத்துக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அதே தான் இப்போ பண்ணியிருக்கோம். பயமுறுத்தியான்னு சொல்லியிருக்காங்க, பயமுறுத்திட்டாரு. 30 நாள் லீவ் வேறு கொடுத்துருக்காரு, டைம் கொடுத்துருக்காரு.
கட்சியில் எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்தீங்கன்னா உனக்கு துணை முதல்வர் அது இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யோசனை பண்ணு. அஜித் பவார் தான் ஏற்கனவே காட்டியிருக்காருல்ல, அதை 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 சொல்லுவாங்க.
அஜித் பவாரோடைய நிலை தான் இவருக்கும்.
அஜித் பவார் என்ன சொன்னாங்க? தூக்கு தண்டனை போடுவாங்கிற அளவுக்கு பேசுனாங்க. மறுநாள் காலைல உட்காந்து காலைல போய் சேர்ந்தார், சாயந்தரம் துணை முதல்வர் ஆயிட்டார். அதானே இது. அதை செய்ய செந்தில் பாலாஜிக்கு அதுதானே அவங்க என்ன கேட்டாங்க, அமலாக்கத்துறை எங்கள் கட்சியில் சேர்ந்து விட்டுறோங்கிறத நான் அவங்க சொன்னது.
அவரே வெளியில வேற சொன்னார்.
ஆமாம், வெளியில் முடியாதுன்ட்டார். அந்த ஆள் பைத்தியக்கார நாட்டு இருக்காரு. அது ரெண்டாவது ஜெயிலில் இப்போ இருக்கிறது சௌகரியமாக இருந்துக்கிறாங்க, அதனால ஜாலியாக உட்காந்துட்டார். அவர் பைபாஸும் பண்ணிக்கிட்டாரு, கவர்மெண்ட் செலவுலேயே எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டாரு. இல்லாட்டி அதுக்கு ஒரு 10 லட்சம் 15 லட்சம் ஆயிருக்குமில்ல. அந்த செலவு கவர்மெண்ட்டில் இப்போ பண்ணியிருக்கோம் ஜெயிலில் இருந்ததில்லை, அதெல்லாம் ஒரு லாபம் இல்லை. அதனால் ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் மேலே பிரச்சனையே என்ன, சொத்தை பறிமுதலாக பண்ணிவிட்டாங்க, ஒன்றும் பண்ணலையே, கேஸ் தானே போட்டாங்க, சொத்தை அவர்கிட்ட தானே இருக்குது. எத்தனை அமலாக்கத்துறை வந்து எத்தனை பேர்த்த பிடிச்சாங்க, பிடிச்ச நான் திருப்பி திருப்பி கேட்குறது தான், பிடிச்ச எவ்வளோ பணத்தை எடுத்தாங்க, அதுக்கான இதுவரையிலும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்காங்களா, இந்த வீட்டில் இந்த அமைச்சர் வீட்டில் இவ்வளோ இவ்வளோ ரெய்டு பண்ணதில் இவ்வளோ பணம் கிடைச்சிது, இவ்வளோ பணத்தெல்லாம் நான் வந்து அரசாங்க கருவூலத்தில் கட்டணும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா, இதுவரையிலும் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை.
நான் காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து கேட்குறேன். ஒன்றிய அரசியல் இருக்கிற எல்லா அரசியல் இதையும் சேர்த்து கேட்குறேன். இவங்க அமலாக்கத்துறை போகிற மூலமாக நாட்டு பொருளாதாரம் எந்த வகையில் முன்னேறிச்சு, அதனால் விளைந்த நன்மைகள் என்ன, அதனால் மக்களுக்கு கிடைத்த லாபம் என்னங்கிறது வந்து அமலாக்கத்துறை இதுவரையிலும் சொன்னதே கிடையாது. ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு மிரட்டுறதுக்காக ஒரு பிளாக்மெயிலர்ஸ் கூட்டமாக தான் அது அமலாக்கத்துறை இருந்துக்கிட்டு அதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. பொன்முடி அப்படி யோசனை பண்ணிட்டு சரி கட்சியாக இதான்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது சரி போகலாம் அப்படி இருந்துட்டார் அவரும். அப்புறம் மகனை அது கூட மந்திரி ஆக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். மகன் ஏதோ பதவியில் இருக்கார், அது தெரியும் எனக்கு. அது அதனால் இருக்கும்போது வாரிசெல்லாம் கொண்டாந்தாச்சு, போய் ஜெயிலில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, அப்படியே இருக்கலாம். இப்போ சசிகலா 3-4 வருஷம் இருந்துட்டு ஜாலியாக வந்தாங்க. என்ன இப்போ இருந்து தெரியல வந்தது தெரியலையே. அப்போ இது பண்ணுவாங்க. சரி, அவருக்கும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்துருச்சு, ரெஸ்ட் எடுத்துகிட்டு 3 வருஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். இல்லை பாஜகவில் போய் துணை முதல்வர் ஆகணும் பதவியில் கண்டினியூ பண்ணி நினச்சாக்க பாஜகவில் போய் சேர்ந்தா துணை முதல்வர் ஆகிடலாம்.
இல்ல, பாஜக போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல சார், பொன்முடி என்பவர் திமுகவினுடைய ஒரு திராவிட சித்தாந்தத்தினுடைய இயக்கத்துல இருந்த ஒரு நபர் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
திராவிட சித்தாந்தத்தில் இருந்தாருல நான் சொல்ல மாட்டேன். அவங்களாம் திடீர்னு தான் வந்து அரசியலுக்கு வந்தாங்க. அவங்க ஒன்றும் பெரிய
ரொம்ப நாளா திமுக இருக்கிற ஒரு நபர்ல.
கலைஞரால் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான்.
அதுதான் சொல்றேன்.
அதுக்கு முன்னாடி ஒன்றும் அவர் போராட்டங்கள், அவர் ஆசிரியராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து வாத்தியாராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
பேராசிரியரா இருந்தவர்.
அப்படியே உள்ளே வந்தவங்க தான். திராவிட இயக்கத்தில் ஒன்றி இருந்து அந்த உறுப்பினராக இருந்து அதிலே இதாக வளர்ந்து கிளந்து அப்படியெல்லாம் ஒரு அரசியல்வாதியாக வந்தவர் இல்லை. ஒரு ஆசிரியராக மாச சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் அரசியலுக்கு வந்தார், வந்துட்டார். அப்படித்தான் வந்தவர் தான். ஆனால் இப்போ திராவிட பாரம்பரியத்தோட எல்லாம் வச்சுக்கிட்டு பேசுறதுங்கிறதெல்லாம்
இப்ப போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றீங்க.
போனால் ஆச்சரியப்படக்கூடாதுங்க. நானாக இருந்தால் போயிட்டு
ஏன் சார் நீங்க ஒரு திராவிட இயக்க சித்தாந்தவாதி?
இருப்பேன். அது பெரிய என்ன, இது பெரிய திராவிட திராவிட இயக்கத்தை அங்கே உட்காந்து கூட பேசலாம், என்ன இருக்குது? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக திராவிட இயக்கத்துக்கு தானே வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இலவசங்களுக்கு வந்துட்டாங்க, பெண்களுக்கு சம உரிமை வந்துட்டாங்க, அப்புறம் படிக்கிறதுக்கு வசதிங்கிறாங்க. படிக்க சொல்ல ஆரம்பிக்கும் போதே சனாதனம் காலியாகி போச்சு. இல்லை, ஒருத்தன் படிக்கிறான், அறிவோட வளர போகிறான்னாவே சனாதனம் அங்கே போயிடுச்சுன்னு ஆகிடுது. அவன் முட்டாளாக இருக்கிறவனு தானே சனாதனத்தில் இருக்க முடியும். அவன் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லும்போது சனாதனம் போயிடுச்சு, திராவிட இயக்கத்துக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கட்சி மாறிட்டு வரும்போது நாமே அவங்கள எதுக்கு வேணாம், தேவையே இல்லை.
ஒரு நீண்ட ஒரு உரையாடல். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.